வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் மோடி amitsha அவர்கள் மிக முக்கியமான ஒரு அதிரடியான டிசிஷன் எடுத்திருக்காங்க. என்ன டிசிஷன்? அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் இருக்குல்ல, அதனுடைய கேபிட்டல் சிட்டி என்ன? போர்ட் பிளேயர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அந்த போர்ட் பிளேயர் அப்படிங்கிற அந்த நேமை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க மத்திய அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. amitsha அவர்கள் இதை அஃபிஷியலாக வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த போர்ட் பிளேயர் அப்படிங்கிற நேமை எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பெயர் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இனிமேல் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுடைய கேபிட்டல் சிட்டியுடைய பேர் என்ன? ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. எதுக்காக தெரியுமா இதை நாங்கள் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் விளக்கம் கொடுத்திருக்காங்க. காலனி ஆதிக்க மைண்ட் செட்ல இருந்து நம்ம வந்து வெளியே வரணும், ஆங்கிலேயர்கள் வச்ச பேர் அது, எதுக்காக அதை இன்னும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரீநேம் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மத்திய அரசாங்கம் விளக்கம் கொடுத்திருக்காங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு டிசிஷனாக மக்கள் வந்து இந்த டிசிஷனை பாராட்டிட்டு இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் இந்திய விடுதலை போராட்டத்தில் முக்கிய பங்காற்றிய இடம். உதாரணத்துக்கு நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் நம்மளுடைய தேசிய கொடியை அந்தமான் நிக்கோபாரில் வந்து தீவுகளில் ஏற்றினார். செல்லுலார் சிறையில், அந்தமானில் இருக்கக்கூடிய செல்லுலார் சிறையில் சாவர்கர் அவர்கள் அடைக்கப்பட்டார். இது மாதிரி பல இன்சிடென்ட் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் நடந்திருக்கு. இந்திய விடுதலை போராட்டத்தில் மிக முக்கியமான இடம். ஸோ அதன் காரணமாக காலனி ஆதிக்க மைண்ட் செட்லேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீ விஜயபுரம் அப்படிங்கிற பேர் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ரீ விஜயபுரம் அப்படிங்கிற பேர் இருக்கு பார்த்தீங்களா, அதில் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ராஜேந்திர சோழன் இருக்கார்ல, நம்மளுடைய ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் அவர்களுடைய பையன் ராஜேந்திர சோழன் அவர்கள் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் தான் விஜய யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு யாத்திரையை வந்து தொடங்கினார். ஸோ அதுக்கு ரிலேட்டடாக ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு சொல்லிட்டும் பேர் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. வாழ்த்துக்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சோகமான ஒரு செய்தியை நான் நேற்றே சொல்லியிருந்தேன். குன்றக்குடி முருகன் கோவில் யானை இருக்குது பார்த்தீங்களா, சுப்புலட்சுமி அப்படிங்கிற யானை தீ விபத்தில் வந்து பாதிக்கப்பட்டு தீக்காயம் ஏற்பட்டு சிகிச்சை பலனளிக்க முடியாமல் அது வந்து இறந்து போச்சு. ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் காப்பாற்ற முடியலை அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் நேற்று வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமாக சில விஷயங்களை வந்து கேள்விகள் சமூக வலைதளத்தில் இது குறித்து நிறைய மக்கள் வந்து என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குன்றக்குடி அந்த முருகன் கோவில் இருக்குல்ல, அது யாருடைய ஆளுமைக்கு கீழே இருக்குது, யாருடைய கண்ட்ரோல் இருக்குது? குன்றக்குடி ஆதீனம் அவர்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழே அந்த கோவில் வருது. என்னதான் குன்றக்குடி ஆதீனம் அவர்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழே கோவில் வந்தாலும் ஹிந்து சமய அறநிலையத்துறை பார்த்தீங்கன்னா பரவலாக எல்லா கோவில்களையும் மேற்பார்வையிடுவாங்க. அப்போது கோவில் யானை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுலேருந்து அந்த யானை வந்து குன்றக்குடி கோவிலில் இருக்குங்க. எத்தனை வருஷம்? ஐம்பது வருஷத்துக்கு மேலாக அந்த சுப்புலட்சுமி அப்படிங்கிற யானை வந்து அங்கே இருக்கு. ஓகே, அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோட ரொம்ப ஒரு பந்தமாக, ரொம்ப ஒரு நெருங்கிய ஒரு ரிலேட்டிவ் மாதிரி அந்த யானை வந்து இருந்திருக்கு. இப்போ அந்த யானையுடைய இறப்பை அங்கே இருக்கக்கூடிய மக்கள்னால தாங்கிக்கவே முடியலை அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் பார்க்க முடியுது. அந்த குன்றக்குடி மலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம், கல் மண்டபம் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா பனை ஓலையால் வெய்யப்பட்ட மேற்கூரை வந்து பனை ஓலையால் வந்து செஞ்சுருக்காங்க கல் மண்டபம். மின்கசிவு காரணமாக தீ பிடிச்சிருக்கு. பனை பனை ஓலை மேற்கூரை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நெருப்பு பிடிச்சி அதில் தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனிஷியல் இன்வெஸ்டிகேஷனில் அப்படிப்பட்ட தகவல் வருது. பொதுமக்களுடைய கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, இத்தனை வருஷம் அந்த யானை வந்து அந்த பகுதியில் இருந்திருக்கு, ப்ராப்பரான பாதுகாப்பு அம்சங்களோடு அந்த யானை வந்து இருந்திருக்க வேண்டாமா? கல் மண்டபம் ஒரு நல்ல ஒரு செட்டப்போட இந்த மாதிரி கூரையெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு கான்கிரீட்டு இது மாதிரி ஒரு தகர இது இது மாதிரி ஏதாவது பண்ணியிருக்க வேண்டாமா? ஏன் கூரையால் வெய்யப்பட்ட அந்த இடத்துல யானை வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. இனி வரக்கூடிய காலத்திலேயாவது இத்தனை வருடத்துல இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வெல்லாம் கேள்விப்பட்டதே கிடையாது. யானை தீ விபத்துல வந்து சிக்கி இறந்து போகுது ஒரு கோவில் யானை அப்படிங்கிற செய்தியெல்லாம் இத்தனை வருஷத்துல கேள்விப்பட்டதே இல்லை. இப்போ வந்து இது மாதிரியெல்லாம் கேள்விப்படுறோம். அதனால இனி வரக்கூடிய காலத்திலேயாவது சுதாரித்து விழிப்படைந்து இந்து சமய அறநிலையத்துறை, ஆதீனம் இவங்கெல்லாம் வந்து ப்ராப்பரான ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இது டாபிக் ரெண்டு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், புத்தின் அவர்கள் மற்றும் அஜித் தோவல் அவர்கள் சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி சொல்லியிருந்தேன். நார்மலா ரஷ்யாவுடைய அதிபர் புத்தின் அவர்கள் பல நாடுகளுடைய ஃபாரின் மினிஸ்டரை கூட சந்திக்க மாட்டாரு. ஆனால் நம்ம நாட்டுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரை சந்திச்சு ஆலோசனை நடத்திருக்காரு. முக்கியமான ஒரு ஆலோசனையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் நேற்று வந்து சொல்லியிருந்தேன். புத்தின் அவர்களை சந்தித்து முடித்த பிறகு நம்மளுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் சைனாவுடைய ஃபாரின் மினிஸ்டரை சந்திச்சும் ஆலோசனை நடத்தியிருக்காரு. இப்போ இதன் எதிரொலியாக என்ன செய்தி வெளிவந்திருக்கு தெரியுமா? சீனா அபிஷியலாக ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. கல்வான் பள்ளத்தாக்கு உள்ளிட்ட நான்கு பகுதிகளிலிருந்து விலகுவதாக, வெளியேறுவதாக சீனா அபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். சீனாவுடைய இந்த அறிவிப்புக்கும் நம்மளுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் புத்தின் அவர்கள்ட்ட போய் ஆலோசனை நடத்தினார்ல, பிறகு ஃபாரின் மினிஸ்டர் சீனாவுடைய ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட ஆலோசனை நடத்தினார்ல, அதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசருக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. இந்தியாவுக்கும் இந்தியாவுடைய டிப்ளமசிக்கும் நிறைய பேர் பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.